Cine Star நேயர்களுக்கு வணக்கம். திருமணம் பற்றி சிம்பு சொன்ன அட்வைஸ், பெண்ணை இப்படித்தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு தகவலும், அம்பானி வீட்டு கல்யாணத்து போனவங்களுக்கு கிஃப்ட் மட்டும் இத்தனை கோடியான்னு சொல்லி இன்னும் ஒரு தகவலும் வெளியாகி இருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகர் சிம்பு கோலிவுட்டில் முன்னணி ஹீரோக்களில் ஒருவராக இருந்து வருகிறார். தற்போது நாற்பத்தொரு வயதாகும் அவர் இன்னுமே திருமணம் செய்து கொள்ளாமல் தான் இருக்கிறார். அவருக்கு எப்போது திருமணம் என்றுதான் எல்லா பேட்டிகளிலும் நிகழ்ச்சிகளிலும் கூட கேள்வி கேட்கப்படுகிறது. அவரது அப்பா டிஆர் பிரைஸ் மீட் வந்தாலும் அதே கேள்விதான். இந்நிலையில சிம்பு நடிகர் மெட்ரோ சிரீஸ் திருமணத்தில் கலந்து கொண்டிருக்கிறார். அப்போது பேசிய சிம்பு திருமணம் ஆன பெண்ணை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என அட்வைஸ் கூறியிருக்கிறார். கல்யாணம் செய்யும் பெண்ணை அவரது அப்பா எப்படி பார்த்து கொள்வாரோ அப்படி பார்த்து கொள்ள வேண்டும். அதே போல பெண்ணும் தான் திருமணம் செய்யும் பையனை தனது தகப்பனை பார்ப்பது போல பார்த்து கொண்டால் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என கூறியிருக்கிறார் சிம்பு. அதோடு வந்து இன்னும் ஒரு தகவலா, அம்பானி தன் மகனின் திருமணத்தை இந்தியா தாண்டி உலகமே வியக்கும்படி ஐயாயிரம் கோடியில் செய்து அசத்தி விட்டார். அதிலும் பல கட்டமாக இந்த திருமண விழாவில் உலகில் உள்ள பல பிரபலங்கள் கலந்து கொண்டு பாட்டு பாடி அசத்தி வந்தனர். இந்நிலையிலே இந்த திருமணத்தில் இந்தியாவில் உள்ள அனைத்து திரை நட்சத்திரங்களும் கலந்து கொண்டனர். ரஜினி, ஷாருக், சல்மான், மகேஷ் பாபு, ராம் சரண், நயன்தாரா, தீபிகா, ஆலியா என குவிந்து விட்டனர். இதில் விழாவிற்கு வந்தவர்களுக்கு கிஃப்டாக இரண்டு கோடி மதிப்பிலான வாட்ச் ஒன்றை கொடுத்து அம்பானி ஆச்சரியப்படுத்தியுள்ளார். இந்த வாட்ச் தான் தற்போது செம ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இது போன்ற காணொலிகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்ம சினி ஸ்டார் சேனலுடன் இணைந்திருங்கள். Thank you, bye.